நான்கு தசாப்தங்களை கடந்து அரை நூற்றாண்டுக்கு கிட்டமாக போராடிய அந்த தலைவனுக்கு நாங்கள் சிலை அமைப்பதாக இருந்தால் கல்வெட்டுத்துறை கடலுக்கு நடுவிலே அவைகளை சில நிறுவனம் என்று சொல்லி காதல பூச்சு பாதிக்கப்பட்டார்கள் தமிழின படுகொலை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழ் மக்கள் வடக்கு தென்னிழக்கையிலே கொல்லப்பட்ட பொழுது பல்கலைக்கழக மாணவர்களும் பாடசாலை மாணவர்களும் இருந்த ஜேவிபியினர் தேர்தல் டாப்புக்களை வைத்துக் கொண்டு தேடி தேடி யூஎன்பி வங்கதேசிய கட்சியினர் வீடு வீடாக தமிழர்களை கொண்டு குவித்து வீடு வாசல்களை வியாபார நிலையங்களை அழித்து நூற்றுக்கணக்கான பெண்களை மாரபங்கப்படுத்தியதன் விளைவாகத்தான் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த வீட்டை இந்த நாட்டை விட்டு ஓடுனார் ஐயர் வேஷம் போட்டு நடித்தது போல இன்றைக்கு இந்த கேவிபி ஒரு நோக்கி அணித்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி என்று வருகின்றது இதை நீங்கள் ஓட ஓட விரட்ட வேண்டும் உலகத்தில் சுத்தமாத்துக்கு பேர் போன சுமந்திரன் செய்த ஒரு மோசடிதான் ஏக்கிய ராஜ்ய ஆங்கில வாசகத்தை கொண்டவர் இந்த தேர்தலிலே கடந்த ஜனாதிபதி தேர்தலை போல இல்லாமல் பாராளுமன்ற தேர்தலை போல இல்லாமல் பலவிதமான விதமான வினோதமான வேடிக்கையான பொய்களும் பீரங்கி வேட்டுகளும் அதிர் வேட்டுகளை கிளப்பி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தங்களுக்கு ஜனாதிபதி தேர்தலில் இருபத்தி ஏழாயிரம் வாக்குகள் கிடைத்தன பாராளுமன்ற பொது தேர்தலில் எண்பதாயிரம் வாக்குகள் கிடைத்தன இதிலே குறைந்து விடுமோ என்று பயந்து யாழ்ப்பாண மாநகர சபையையும் பல்வெட்டுத்துறை நகரசபை போன்றவற்றை தமிழ தேசிய தலைவர் மேத பிரபாகரனுடைய அந்த மண்ணையும் நாங்கள் கைப்பற்றி விட்டுவோம் விட்டோம் என்று உலகுக்கு காட்டுவதற்காக ஏனே பல சபைகளையும் பிடிப்போம் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு இரவு பகலாக அமைச்சர் குலாம் ஜனாதிபதி உடன்பட ஓடி வந்து கொண்டிருக்கிறார் கடத்தொழில் கடற்கரை ஓரங்களிலே துறை போன்ற பகுதிகளிலே மீன் பிடிக்காத குறை வீடுகளிலே வந்து வலையை வீசி இரவு பத்து மணியை கடந்தும் பெண்களை அழைத்து வல்வெட்டு எப்பாடு பட்டாவது பிடித்தே தீர்வேன் என்று கங்கணி கண்டிருக்கிறார் நேற்றைய தினம் இன்னொரு சுவையான செய்தி அவர்களுடைய ஒரு இணையதளத்திலே ஒரு பாடல் அந்த பாடலிலே தமிழ தேசிய தலைவர் மேதவி பிரபாகரன் அவர்களுக்கு நாங்கள் வெண்கல சிலை அமைப்போம் அதே போல தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு இறங்குதுறை அமைக்கப்படும் ஜெட்டி அதைத்தான் ஜெட்டியை தான் ஜட்டி என்று சொன்ன இந்த அமைச்சர் நல்ல வேலை இப்பொழுது இந்த பாட்டிலே ஜட்டி என்று வரவில்லை இறங்குகிறேன் என்று வந்திருக்கிறது நான் இன்றைய தினம் உடனடியாக ஊடகவியலாளர்களுக்கு சொன்னேன் சவால் விடுகின்றேன் அமைச்சர் சந்திரசகரம் சொல்லட்டும் தமிழ தேசிய தலைவருக்கு வெண்கலச்சிலை அமைப்போம் என்ன சனி என்றாலும் இறங்குதுறை என்று சொல்லட்டும் அதை நாங்கள் பெற்றோருடைய பெயரை சொல்லுவோம் என்று சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது ஊடகவியலாளர்கள் என்று காலையிலே அவர் நடத்திய அந்த ஊடக சந்திப்பிலே கேள்வி எழுப்பி இருக்கிறார்கள் அவர் மழுகி இருக்கிறார் இனிமேல் இந்த மக்கள் நம்ப தயாராக இல்லை ஆனால் மாவீரர்களுடைய கனவுகளை நெனவாக்குவாராம் அருமே ஜட்டி மாறி கனவோ இல்லை அவர்கள் கண்ட கனவு தமிழர்களின் தாகம் தமிழில தாயகம் என்ற கனவை கன்றார் அதை உங்களால் கொடுக்க முடியுமா அதுக்கு கிட்டத்தன்னும் கொடுக்க முடியுமா அந்த தாயகத்தை ரெண்டாக வெற்றி பிளந்து நீதிமன்றம் மூலம் பிரித்தவர்கள் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிலே இதே ஜேவிபியினர் இப்பொழுது தாயக கனவு செய்ய போயிருமா எல்லாம் பொய்யும் பிறட்டும் பித்தலாட்டமும் சிலமிக்க போகிறார்களாம் நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம் தமிழ தேசிய தலைவர் நான்கு தசாப்தங்களை கடந்து அரை நூற்றாண்டுக்கு கிட்டவாக போராடிய அந்த தலைவனுக்கு நாங்கள் சிலை அமைப்பதாக இருந்தால் அது உரிய காலத்திலே பல்வெட்டுத்துறை கடலுக்கு நடுவிலே இந்தியாவிலே கடலுக்கு நடுவிலே ஒரு சிலை நூறு அடி உயரமான சிலையை திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்டிருக்கிறது அதே போல மும்பை நகர் மும்பையிலே அங்கே பட்டேல் சர் சர்தார் பட்டேலுக்கு நிறுவப்பட்டிருக்கிறது அது போல நாங்கள் நிறுவோம் இவர்கள் எங்களுக்கு சில என்று சொல்லி காதல பூச்சுத்த தேவையில்லை இறங்குதுறை செய்வோம் என்று நாங்கள் சொல்ல தேவையில்லை நாங்கள் வல்லுத் அவர்களுக்கு தமிழ தேசிய தலைவருடைய பெற்றோருக்கு அங்கே வல்லுத்துறை பிரதேச வைத்தியசாலைக்குள்ளே ஒரு கதிரி சிகிச்சை பிரிவை நாங்கள் அவர்களுடைய சூட்டுவோம் பொதுமக்களுடைய நிதியை திரட்டி அரச பணத்தை செலவழிக்காமல் நாங்கள் செய்வோம் என்று அது ஒரு மயானத்திற்கு கூட அவர்களுடைய பெயர் சூட்டப்படும் என்பதை பகிரங்கமாக அறிவித்திருக்கிறோம் சிலையை திறப்பு ஆயுத போராட்ட இயக்கத்தினுடைய ஆரம்ப தலைவர்களான தங்கத்துறை குட்டிமணி போன்றவர்களுக்கு கடந்த அரசாங்கம் எவ்வாறு சிலை நிறுவதற்கு தடை விதித்ததோ எல்லா அனுமதியையும் நாங்கள் பெற்று நகர அபிவிருத்தி அதிகார சபை கடலோர பாதுகாப்பு பிரிவு போன்ற எல்லாவற்றையும் பெற்றதன் பின்னர் போலீசாரால் தடக்கப்பட்டதை இந்த ஆட்சி வந்து மாதத்தின் பின்னரும் கூட அதை நீக்கவில்லை அந்த ரெண்டு பேருடைய திருவுருவச் சிலைகள் ஆரம்ப கால தலைவர்களான அமரர்கள் தங்கத்துறை கூட்டமணியினுடைய திருவுருவச் சிலைகள் வல்வெண்டித்துறை சந்தி பக்கத்திலே அமைக்கப்படுவதை எங்களுடைய ஆட்சி உறுதிப்படுத்தும் என்பதையும் சொல்லி இருக்கின்றோம் எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வாறு இங்கே யாழ்ப்பாணத்திலே தேர்தல் பிரச்சாரத்திலே அந்த டிஜிட்டல் மயமாக கண்ட பிரச்சாரத்திலே ஒரு செம்மணியிலே ஒரு மிகப்பெரிய இந்த இறந்து போனவர்களுக்கான ஒரு நினைவு தூவி கொல்லப்பட்ட பொதுமக்களுக்கான நினைவு தூவி எழுப்பப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை போல பல்வெட்டி துறையிலே எழுபது அடி உயரமாக அமரர்கள் குமரப்பா புலேந்திரன் போன்றவர்கள் தானம் செய்யப்பட்ட பொது பூங்கா தீர்வில் குளத்துக்கு நடுவிலே எழுபது அடி உயரமான ஒரு தூவி நிறுவப்படும் அந்த தூவி தமிழீழ விடுதலை போராட்டத்திலே ஆயுத போராட்டத்திலே அரச படைகளை எதிர்த்து போராடி மாவீரர்களாகிய வீரர்களுக்கும் அதே போல லட்சக்கணக்கிலே காடியர்களாலும் இலங்கை அரச படைகளாலும் கொல்லப்பட்ட அந்த பொதுமக்களுக்குமான நினைவு தூமியாக இருக்கும் என்பதை நாங்கள் அறிவித்திருக்கிறோம் அவை நிச்சயமாக மாவீரர்களுடைய கனவை நனவாக்குவதை நோக்கி எங்களுடைய சபைகள் நகர்த்தப்படும் அதுக்கு உறுதியான நடவடிக்கைகளை நாங்கள் இந்த தமிழ் தேசிய பேரவையிலே தேர்தலுக்காக சேரவில்லை தேர்தலை தொடர்ந்து ஒரு அரசியல் தீர்வு பொழுது தீர்வுரை ஒரு ஒற்றையாட்சிக்கு கீழே ராஜ்யம் என்ற ஒரு மோசடிக்கு கீழே அமுலாவதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கின்றோம் இதை பத்தொன்பது பாராளுமன்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களே வடக்கு கிழக்கிலே ஆக குறைந்தது பத்து பேராவது எதிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழரசு கட்சியும் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலை திரு சுமந்திரன் போன்றவர்கள் ஓடி போய் அருள் திசநாயக்க போன்றவர்களை கட்டி தழுவாமல் தடுக்க வேண்டிய ஒரு தீர்ப்பை இந்த தேர்தலில் நீங்கள் வழங்க வேண்டும் நாங்கள் தந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த பொழுது நாங்கள் சார்ந்திருந்த நான் சார்ந்திருந்த தமிழ விடுதலை இயக்கம் அவர்களுடைய அந்த ஏக்கிய ராஜ்ய முறையை தேர்வு திட்டத்தை நாங்கள் எதிர்த்தோம் நிராகரித்தோம் பகிரங்கமாக அறிவித்தோம் இன்னொரு புதினம் என்னவென்றால் ஏக்கிய ராஜ்ய சிங்களத்திலே தமிழிலே ஒருமித்த நாடு ஆங்கிலத்திலே ஏக்கிய ராஜ்ய ஆங்கிலத்திலே உங்களுக்கு வசனம் இல்லையா உலகத்திலேயே சுத்துமாத்து சுத்துமாத்துக்கு பேர் போன சுமந்திரன் செய்த ஒரு மோசடிதான் ஏகிய ராஜ்ய என்ற ஆங்கில வாசனத்தை போட்டவர் ஏ யூனிட் ஸ்டேட் என்று போட்டுக்கலாமே இல்லை அவை அவ்வாறான ஒரு மோசடியான மோசமான நிலைமையை செய்வதை தடுப்பதை நோக்கி உங்களுடைய வாக்குகள் அமைய வேண்டும் அந்த வகையிலே தான் ஜேவிபியினரை பற்றி நீங்கள் ஏமாந்து விட்டார்கள் எங்களுடைய இளைய இளைய தலைமுறையினர் எழுபத்தோராம் ஆண்டு அவர்கள் இந்திய விஸ்தரிப்பு என்ற ஒரு கொள்கையை வைத்தார்கள் ஐந்து வகுப்புகளிலே மலைய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள் எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே தமிழின படுகொலை மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் வடக்கு தென்னிலங்கையிலே கொல்லப்பட்ட பொழுது பல்கலைக்கழக மாணவர்களும் பாடசாலை மாணவர்களுமாக இருந்த ஜேவிபியினர் தேர்தல் டாப்புக்களை வைத்துக் கொண்டு தேடி தேடி வைக்க தேசிய கட்சியினரும் வீடு வீடாக தமிழர்களை கொன்று குவித்து வீடு வாசல்களை வியாபார நிலையங்களை அழித்து நூற்று கணக்கான பெண்களை மானபங்கப்படுத்தியது விளைவாகத்தான் பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த வீட்டை இந்த நாட்டை விட்டு ஓடினார்கள் அதுவரை விடுதலை போராட்ட இயக்கங்களிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டால் கூட விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் மூன்று எண்ணிக்கையிலே நாங்கள் இருக்கவில்லை மூன்று பேர் இல்லை எல்லா இயக்கத்தையும் சேர்த்து பேருக்கு அதை தொடர்ந்துதான் இளைஞர்களும் வீடு வாசல்களை தொடர்ந்து போராட்டத்தில் இணைந்து கொண்டார்கள் இது வரலாறு அங்கே இந்தியாவிலே ஆயிரப் போராட்ட இயக்கங்களுக்கு பயிற்சி முகாம்கள் தரப்பட்டன புதுடெல்லியிலே இந்தியாவுடைய தலைநகர் புதுடெல்லியிலே ராணுவ தலைமையிலே ஐந்து இயக்கங்களுக்கு சூழ்நிலைகளை தாண்டித்தான் கொலைகள் வெளிக்கடை ரயிலே கூட ஐம்பத்தி மூன்று தமிழ் அரசியல் கைதிகள் அவர்கள் தங்கத்துறை குட்டிமணி ஜெகன் போன்றவர்கள் கொல்லப்படுவதற்கு காரணகர்த்தமாக இருந்தவர்கள் அங்கிருந்த இத்தாலி விமானத்தை கடத்திய சேப்பால எக்கநாயக்க என்பவர் அந்த ஜேவிபிஐ சேர்ந்தவர்களும் அந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய அந்த வழி நடத்தலே அவர்களுக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டு ஐம்பத்தி மூன்று பேரும் வெற்றி படுகொலை செய்யப்பட்டார்கள் இது பட்டல் பட்டலந்தில விசாரிக்க போயிருமாம் செம்மணியில் நடந்த பற்றி உங்களுக்கு தெரியாதா அறுநூறு பேருக்கு மேலே செம்மணியிலே புதைக்கப்பட்ட புதைகுழி தோண்டப்பட போகிறதா இல்லையா என்று தெரியவில்லை இந்த மாதிரியான ஜேவிபினர் இந்த இரண்டாயிரம் ஆண்டுக்கு பின்னராக திருந்தினார்கள் என்றா இல்லை இந்த இனவரியன் விமல் வீரவன்ச தலைமையிலே பாராளுமன்றத்திலே அவர்கள் எவ்வாறு செயற்பட்டார்கள் என்பதை பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் செல்வராஜா கஜேந்திரன் போன்றவர்கள் நல்லாக அறிவார்கள் வன்னியிலே நாங்கள் பெண்களும் குழந்தைகளும் கொல்லப்படுகிறார்கள் ஆர்ப்பாட்டத்துக்கு போனால் எங்களுடன் மோதலே வருபவர்கள் விடுதலை புலிகள் தீர்வு திட்டத்தை கொடுத்தவுடன் அதை எதிர்த்தவர்கள் பாராளுமன்றத்தை கலைக்க முயற்சி எடுத்தவர்கள் சுனாமிக்கான ஒரு மிக கட்டமைப்பு திட்டத்துக்கு எதிராக போராடியவர்கள் வடக்கு கிழக்கை பிரித்தவர்கள் இவ்வாறு இன்றைக்கு சொன்னால் ஒரு இறைச்சி கடக்காரன் ஐயர் சப்போர்ட் நடித்தது போல இன்றைக்கு இந்த ஜேவிபி ஒரு மோடியை அணித்துக் கொண்டு தேசிய மக்கள் சக்தி கண்டு வருகின்றது இதை நீங்கள் ஓட ஓட மிரட்ட வேண்டும் தன்மையிலே கூட கடந்த காலங்களிலே இப்பொழுது ஊடகவியலாளராக ஏற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாநகர சபையினுடைய உறுப்பினராக இருந்த திரு தேலன் அவர்கள் ஒரு தன்னுடைய ஆய்வை சொல்லி இருந்தார் பருத்து சாவகச்சேரி சாவகச்சேரி மல்வெட்டுத்துறை நகரசபைகள் சைக்கிளின் சின்ன ஆட்சியின் கீழ் விழும் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார் ஆகவே மல்வெட்டுத்துறை நகரசபையிலே தமிழ தேசிய தலைவருடைய அந்த இடத்தை நாங்கள் பிடிப்போம் என்ற பகல் கனவு தகர்க்கப்பட்டது என்ற செய்தியை மே மாதம் ஆறாம் தேதி இரவு தெரிந்து கொள்வதோடு தமிழ் தேசிய பேரவை கணிசமான இடங்களிலே மாபெரும் வெற்றியை ஈட்டி செய்தியை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டு இந்த பாடத்தை நீங்கள் புகட்ட வேண்டும் என்று கேட்டு இந்த தமிழ் தேசிய பேரவை அகில தமிழ் காங்கிரஸ் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து பெரு மன்ன மனி மன்னிக்க வேண்டும் சைக்கிள் சின்னத்துக்கு வாக்களித்து வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்க இருக்கின்ற எண்ணத்தை நீங்கள் விடுத்து அது எங்களுக்கு ஒரு ஒரு காலத்திலே இருந்த விடயத்தை அவர்கள் குத்தையை கெடுத்து சுத்து பார்த்து சுமந்திரனுடைய சின்னமாக மாறிவிட்டது ஆகவே சைக்கிள் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களித்து மாபெரும் வெற்றி ஈட்டி இந்த எங்களுடைய விடுதலை போராட்டத்தை தொடர்ந்து வழி நடத்துவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்